மகர சங்கராந்தி. இந்த மகர சங்கராந்தி பலன் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் நிறைய பேர் எதிர்பார்க்கக்கூடியது. இதன் மூலமாக வந்து வரக்கூடிய பலன் அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமாக நிறைய பேர்த்துக்கு நடக்கும். வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தும், நாட்டில் மாற்ற மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை வந்து பஞ்சாங்கத்தை குறிச்சு வச்சுருப்பாங்க. அந்த மகர சங்கராந்தி அப்படிங்கிறது எப்போ வருதோ அது ஒரு வாகனத்தில் வரும். அந்த வாகனத்தில் வருவதை பார்த்து இதுதான் பலன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தன்மை கொண்டது மகர சங்கராந்தி அப்படிங்கிறது. அதில் பெயர் வந்து மந்தாகினி சூத்திர ஜாதி. சரிங்களா? பெயர் வந்து மந்தாகினி சூத்திர ஜாதி. வர்ணம் வந்து சிவப்பு. அதுக்கப்புறம் வந்து பயம், ஸ்நானம் வந்து வில்வம், சுபிட்சம் அஸ் சுபிட்சம் வஸ்திரம் சிவப்பு, அதுக்கும் பயம், கந்தம் குங்குமம் சௌக்கியம், ஆபரணம் வைடூரியம் ரோகபயம், புஷ்பம் திரு செண்பகம், விப்ரர் சௌக்கியம், பாத்திரம் தாமரம், திருஷ்டி போஜனம் பாயாசம், வியாதி பீடை, ஆயுதம் கெட்கம், யுத்தம் வாகனம் புலி, மிருக பயம், குடை யுத்தம், தபசிகள் பீடை, சாமரம் சிமாமனம், கலகம் வாத்தியம், துன் துந்தூபி பீடை தூபம், சூடான் சுபிட்சம், முகம் குரோதம், தானிய விருத்தி கதி, உத்தர்வ உந்தமம், திருஷ்டி சுபம் சுபம். திசை வந்து இதுக்கு வந்து கிழக்கு, பிராமண விருத்தி, பக்ஷம் கிருஷ்ணபக்ஷம், திதி ஏகாதசி திதி, மத்தியமம், நட்சத்திரம் அனுஷம் அபிஷம், யோகம் சித்தம் உத்தமம், கிழமை புதன், மழை அதிகம், காலம் பகல், விலை குறைவு, லக்னம் ரிஷபம், சௌக்கியம் கடக அம்சகம் சுபிட்சம். இவ்வருஷம் முதல் ஒன்பது நட்சத்திரங்களுக்கு அசுப பலன்களும், அடுத்தடுத்த நட்சத்திரங்களுக்கு மத்திய பலன்களும், கடைசி ஒன்பது நட்சத்திரங்களுக்கு சுப பலன்களும் நடைபெறும். சரிங்களா? அப்படின்னா முதல் ஒன்பது நட்சத்திரம்னா உங்களுக்கு மேசத்திலிருந்து ஆயில்யம் வரைக்கும். அடுத்த ஒன்பது நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு மகத்திலிருந்து எது வரைக்கும், கேட்டை வரைக்கும். அதுக்கப்புறம் ஒன்பது நட்சத்திரங்கிறது மூலத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் வரைக்கும். இப்படி ஒன்பது ஒன்பது நட்சத்திரமாக பிரிஞ்சு அது வந்து பலனை வந்து கொடுக்குது. ஸோ இந்த மகர சங்கராந்தி பலன் பார்த்தீங்க இல்லையா? அடுத்தது அப்புறம் பார்ப்போம். ம் நன்றி, வணக்கம்.